ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்துப்பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறீங்க. ஆக்சுவலாக பீகாரில் நடக்க போகிற இன்னும் சில அடுத்த மாதம் வரப்போகிற எலெக்ஷனை பற்றி தான் பேச போகிறோம். பீகார் 2020ல் நடந்த அரசியல் இதை பார்த்துருப்போம். நம்ம அப்போதைய இது லோக் ஜனசக்தி தனித்து நின்றாங்க. அதாவது ஐக்கிய ஜனதா தள கட்சி நின்ற தொகுதியில் போட்டி போட்டு பிஜேபிக்கு ஒரு இடத்துல ஆதரவு கொடுத்து ஐக்கிய ஜனதா தள நிற்கிற தொகுதியில் ஓட்டை கழிச்சு பிஜேபியை ஜெயிக்க வச்சாங்க. அதே கூட்டணி கட்சிக்கு வந்து உண்டக வீட்டுக்கு ரெண்டங்கம் பண்ணாங்க பாஜக போன தேர்தலில் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி இந்த 243 தேர்தல் 2025ல் போன வாட்டி பாஜக ஆட்சிக்கு அமைச்சாங்க, நிதிஷ்குமார் முதலமைச்சர். அதுக்கப்புறம் மறுபடியும் காங்கிரஸோட வந்தாங்க, மறுபடியும் காங்கிரஸ் பிடிச்சிட்டு மறுபடியும் பிஜேபியோட போனார் பார்த்துருப்போம். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பச்சோந்தின்னு தான் நிதிஷ்குமார் எல்லாம் சொல்லுவாங்க, ஐக்கிய ஜனதா தள கட்சி தலைவர் அவர். ஸோ இப்போ வந்து வரக்கூடிய இந்த தேர்தல் என்னன்னா 243 தொகுதி வந்து எலெக்ஷனில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி, அதாவது போன வாட்டி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 நின்னா அவங்க 60 கிட்டே நின்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்டி என்னென்னா 243 101 வந்து பிஜேபியா, 101 வந்து ஐக்கிய ஜனதா கட்சியா, இன்னொன்று வந்து சிராக் பாஸ்வான்னு சொல்லிட்டு அவர் ஒரு கட்சி வச்சார், லோ ஜனசக்தியை கட்சி ரெண்டாக வந்து இவர் தனி அவருக்கு 29 மீதி சில்ல சில்ல கட்சிகளுக்கான். ஸோ இதனால் இந்த தேர்தல் எப்படி சந்திக்க போகிறோம் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே பக்கம் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் பார்த்தோன்னா காங்கிரஸுக்கு 61, மீதி இருக்கிற ஆர்ஜேடி, அதாவது லாலு பிரசாத் யாதவ் கட்சியோட ஆர்ஜேடிக்கு 135. ஸோ போன தேர்தலில் வந்து தோல்விக்கான காரணமே பார்த்தோன்னா காங்கிரஸுக்கு அதிகமாக 75 சீட்டுகளை ஒதுக்குனாங்களாம். இடதுசாரிகள் குறைந்த சீட்டை கொடுத்து அதிக சீட்டில் ஜெயித்தாங்க. அதாவது இவங்களுக்கு அதிக சீட்டு கொடுத்து குறைஞ்ச சீட்டை ஜெயித்தது தான் கூட்டணி தோற்று போனதுக்கு முழு காரணம் வந்து எல்லா அரசியல் வல்லுநர்களும் சொன்னாங்க. இந்த வாட்டி இடதுசாரிகளும் 29 சீட்டுக்கிட்ட கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. காங்கிரஸுக்கு 61 சீட்டு கொடுத்ததால் மறுபடியும் ஆர்ஜேடி வெற்றி என்பது கேள்விக்குறின்னு அரசியல் உன்னது கருத்துவாக இது இருக்குது. ஸோ இதை வந்து காங்கிரஸுக்கு வந்து எப்படி இது பண்ண முடியும்னு தெரியல. பீகார்ன்றது வந்து ஒரு இந்திய அளவில் இந்த பிற மாநிலங்கள் நம்ம கேரளாவோட எடுத்துக்கலாம், எந்த மாநிலத்தையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய அளவு மிகவும் பின்தங்கிய மாநிலம். பொருளாதாரத்திலும் சரி படிப்புலையும் சரி. நம்ம ஹிந்திக்காரர் இருக்காரு, நம்ம கவர்னர் RN ரவியோட சொந்த மாநிலம், அந்த மண்ணின் மைந்தன் தான் பீகாரி. ஸோ அந்த மண்ணின் மைந்தன் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறாரு, தமிழர்கள் படிப்பு என்பது சரியாக இல்லை, தமிழர்கள் அறிவில்லை, அது இல்லைன்னு நம்ம RN Ravi அவர்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்களை பற்றி சொல்கிறாரு. அவர் மாநிலத்து மக்கள்லாம் இங்கே மூட்டை தூக்க வர்றது அவருக்கு சரியாக தெரியுதில்லை போல். ஸோ அப்பேற்பட்ட மாநிலத்தை எலெக்ஷன் வருது. ஸோ நம்ம ரங்கராஜ் பாண்டே பீகாரி மண்ணின் மைந்தனா தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை படிச்சுட்டு தமிழ் மொழிக்கு எதிரான வேலை செய்து கொண்டிருக்கும் ரங்கராஜ் பாண்டேயும் அந்த பீகாரி தான். ஸோ இந்த தேர்தல், இந்த 2025 வரக்கூடிய தேர்தல் இவங்களுக்கு என்ன விதமான ஒரு தேர்தலாக வரப்போகுதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த தேர்தலுடைய இந்த இதை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதாவது நம்ம ஒவைசி வச்சு இஸ்லாமியர்கள் ஓட்டை வந்து போன தேர்தலில் கலைச்சாங்க. இஸ்லாமியர்களும் தலித்துகள் மாயாவதி அம்மையாருடைய கட்சியான பகுஜன் சமாஜுடைய கட்சி நின்று தனித்து நின்று தலித்துகள் ஓட்டு இஸ்லாமிய ஓட்டு கலைத்ததாலும் லாலு பிரசாத் யாதவ் கட்சியுடைய அந்த ஆர்ஜேடி தோல்வி அடைஞ்சுது. இப்போ இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியை மறுபடியும் அவங்க கொண்டு வர போகிறான்னு சொல்கிறாங்க. ஒவைசி என்ன பண்ண போகிறாருன்னா, போன எலெக்ஷன் என்ன பண்ணார் அதே தான் இந்த வாட்டி பண்ணுவாங்கன்னா, காங்கிரஸ் இந்தியா கூட்டணியான ஆர்ஜேடி என்ன ஸ்ட்ராட்டஜி இது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. முதலமைச்சர் வேட்பாளராக லாலு பிரசாத் யாதவின் மகன் தேஜஸ்வி யாதவ் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் வந்து எது எது மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வரப்போகுதுன்னு தெரியல. அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்குன்றாங்க. பாஜக எது மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வேணாலும் இது பண்ணுவாங்க தெரியும். பல கூட்டணிகளை உருவாக்குவாங்க ஓட்டை பிரிக்கிறதுக்கு. அது மாதிரியான கூட்டணிகளை உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் அணியாக நம்ம பிகே, நம்ம பிரசாந்த் கிஷோரோட ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி வேறு அங்கே போட்டி போடுறாங்க. இதனால் வந்து என்னென்ன விலை வரப்போகுது நமக்கு தெரியல. அவர் பெரிய ஆள் பிகே, பிரசாந்த் கிஷோரோட ஐபேக், அவர் என்ன அரசியல் மெயின் இது பண்ண போகிறாரு தெரியல. ஸோ அவர் பெரிய சாணக்கியா கிணக்கியா அந்த தேர்தலெலாம் நமக்கு காட்டி கொடுக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட இந்த பிரசாந்த் கிஷோரை வந்து மக்கள் வந்து நம்புகிறாங்களா நம்ப மாட்டாங்களான்றது இந்த தேர்தலாம் தெரியும். இவர் பிற மாநிலங்களுக்கு எலெக்ஷனை வகுத்து கொடுத்து இந்த பிரசாந்த் கிஷோர் கட்சி என்ன செய்ய போகுது அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா படித்தவங்கள்ட்ட வந்து இவர் அழுத்துட்டு போனால் இது வந்து காங்கிரஸுக்கு வந்து அடி வாங்கும். ஸோ அதனால் பிஜேபி வந்துடும்ன்ற ஒரு கணக்கில் அவர் பண்ணுறாரு. ஸோ இதை நம்ம எது எது மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பீகார் தேர்தல் இந்தியா லெவலில் எது எது மாதிரி 2026 நடக்கப்படுற தமிழ்நாட்டு தேர்தலுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குன்னு தான் சொல்கிறேன். கூட்டணி கட்சிகளுக்கு காங்கிரஸுக்கு திமுக எவ்வளோ சீட்டு கொடுக்கணும், எவ்வளோ சீட்டு கொடுக்கக்கூடாதுன்றது இந்த தேர்தல் மூலமாக காங்கிரஸ் பிஜேபிக்கு காங்கிரஸுக்கு வந்து திமுக வந்து இடம் போடுன்ற சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய்.